கருப்பு உலர்ந்த திராட்சை, அதாவது விதையுடன் இருக்கும் கருப்பு உலர்ந்த திராட்சை. இது வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைகள்லேருந்தே வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா அலசிடணும். ஸோ குவான்டிட்டிஸ், அளவுகள் மற்றும் வித்தியாசப்படும். சப்போஸ் குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா ஐந்து போடலாம். ஸோ அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் முப்பது எடுத்துக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும், நல்லா அலசிட்டு இரவு முழுவதும் கொஞ்சம் வெந்நீர் விட்டு ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் நல்லா அரைச்சிட்டு காலை எம்டி ஸ்டமக்கில் வந்து குடிக்கணும். ஸோ இதில் நார்ச்சத்து இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்பிட்டால் அப்படிங்கக்கூடிய சத்து இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ச அதாவது பழங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பழச்சர்க்கரையில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான ஆல்கஹால் அப்படிங்கிற மாதிரி வந்து கூட வைத்துக்கொள்ளலாம். ஸோ இது யூஸ்வலாக என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலத்தை பெருக்கி ஒரு நல்ல ஒரு பல்காக்கி ஒரு லாக்ஸேட்டிவ் தன்மை கொடுத்து வெளியே தள்ளக்கூடிய தன்மை வந்து இருக்குது.